பிரான்சில் சட்டவிரோதமாக பணியாற்றும் வெளிநாட்டவர்களை கண்டுபிடிக்கும் விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கைகளை அதிகாரிகள் முன்னெடுத்து வருகின்றனர். அதற்கமைய பாரிஸ் புறநகர் பகுதியான வால்துவாஸ் பகுதியில் கார் பழுது பார்க்கும் இடங்களில் சட்டவிரோத வெளிநாடு தொழிலாளர்கள் பணியாற்றும் நிலையங்கள் குறித்து அதிகாரிகள் அவதானம் செலுத்தியுள்ளனர். வால்துவாஸ் மாவட்டம் முழுவதும் உள்ள கார் பழுது பார்க்கும் இடங்கள் துறைசார் மோசடி எதிர்ப்பு செயல்பாட்டுக் குழுவின் அதிகாரிகளின் கண்காணிப்பில் உள்ளன. ஜந்தாமினர்கள் மற்றும் சமூக பாதுகாப்பிற்காக நிறுவனங்கள் ஆய்வாளர்கள் மற்றும் அதிகாரிகள் நேற்று வால்துவாஸ் கார் பழுதுபார்ப்பு மற்றும் சரக்கு போக்குவரத்து வணிகங்களில் ஒரு பெரிய ஆய்வு நடவடிக்கையை மேற்கொண்டனர். இதன்போது மறைமுக வேலை மற்றும் அனுமதிகள் இல்லாமல் வெளிநாட்டினரை பணிக்கமர்த்தப்பட்டமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் சட்டவிரோத வேலைக்கான 4 நிலையங்கள் நிர்வாக மூடலுக்குள்ளாகியுள்ளதுடன் பலர் கைது செய்யப்பட்டனர். 2024ஆம் ஆண்டில் வால்துவாஸ் மாவட்டத்தில் மோசடிக்கு எதிரான செயற்பாட்டின் ஒரு பகுதியாக 992 நிறுவனங்கள் ஆய்வு செய்யப்பட்டன. இந்த நடவடிக்கைகள் 111 நிர்வாக தடைகளை விதிக்க வழிவகுத்தன. இதில் 98 நிறுவனங்கள் மூடல்கள் அடங்கும். பார்கள், சலூன்கள், உணவுக் கடைகள் போன்றவை இவ்வாறு மூடப்பட்டுள்ளன. இதில் முக்கியமாக அறிவிக்கப்படாத வேலை மற்றும் ஆவணமற்ற வெளிநாட்டினருக்கு வேலைவாய்ப்பு வழங்கியமை அடங்கும். 582 சட்டவிரோத தொழிலாளர்கள் கண்டறியப்பட்டதாகவும் 224 சட்டவிரோத வெளிநாடு தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டதாகவும் அதிகாரிகள் குறிப்பிடுகின்றனர்.